நாள் செய்யும் இனைதான் செய்யும் என நாடி வந்த கோழியின் செய்யும் கொடுங்கூற்று செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ஸ்பிரிச்சுவல் ஜோஜரப் டிவி நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தினசரி ராசி பலன்கள் அதாவது இன்றைய ராசி பலன்களை பார்க்கப் போகிறோம் இன்று பிறந்த நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கும் எங்களது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் வாங்க பஞ்சாங்கத்தை பார்க்கலாம் நிகழும் மங்களகரமான குரோதி ஆண்டு ஆடி மாதம் பதினேழாம் நாள் வெள்ளிக்கிழமை சுக்கரவாரம் ரெண்டு ஆங்கில தேதி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைய நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் பகல் பன்னிரெண்டு ஐம்பத்தாறு வரைக்கும் பிறகு புனர்பூச நட்சத்திரம் இன்றைய திதி திரையோதசி திதி மாலை நாலு நாற்பத்தி ஏழு வரைக்கும் இன்று சித்தயோகம் அறுபது நாழிகையும் இருக்கிறது இன்றைய ராகு கால நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை யமகண்டம் மாலை மூணு மணி முதல் நாலு முப்பது மணி வரை குளிகை நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒம்பது மணி வரை நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை சூ சூளம் இன்னைக்கு தெற்கு தென்மேற்கு பரிகாரம் வெள்ளம் இன்றைய திலகங்களை பார்க்கலாம் ரிஷபத்தில் சந்திர பகவான் மிதுனத்தில் சூரியன் புதன் கடகத்தில் சுக்கரன் சிம்மத்தில் கேது பகவான் கன்னியில் சனி பகவான் கும்பத்தில் ராகு பகவான் மீனத்தில் இருக்கிறார்கள் இன்றைய கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேசராசியினுடைய அதிபதி ரெண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார் நாலாம் பார்வையாக அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார் பூர்வீகத்தில் போய் ஏதாவது வீடு கட்ட வீடு மனை வாங்க தோட்டத்துறவு வாங்க வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணக்கூடிய வேலையை எடுத்துக்கிட்டு போவீங்க பூர்வீகத்திற்கு சென்று வருவீர்கள் பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் நீங்க எதிர்பார்த்ததை காட்டிலும் பணம் பல வகையில் வந்து சேரும் குடும்பத்தில் அமைதி நிம்மதி சந்தோஷம் குதூகலம் இருக்குமா கண்டிப்பாக இருக்கும் மற்றபடி காவல்துறை தீயணைப்புத்துறை மருத்துவத்துறை ராணுவத்துறை ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள் கடைநிலை ஊழியர்கள் இன்னும் பிற அரசு ஊழியர்கள் தனியார் துறை ஊழியர்கள் ரசாயனத்துறையில் இருப்பவர்கள் செங்கல் மணல் ஜல்லி ஆர்டர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள் ஃப்ளாட் பிரமோட்டர்ஸ் ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள் நிதித்துறை நீதித்துறையில் பணிபுரிபவர்கள் அத்துணை பேர்களுக்கும் இன்னைக்கு அற்புதமான ஒரு நாள் நினைச்ச காரியம் கைகூடுமா கண்டிப்பாக கைகூடும் அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா ஏதாவது உங்களுக்கு கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் தொழிலில் உத்தியோகத்தில் அதாவது குரு பார்வை இருப்பதால் தொழிலில் வந்து ஒரு முன்னேற்றமான ஒரு நாள் அதிகாரிகளிடம் பாராட்டினை பெறுவீர்கள் சொந்த தொழிலில் இருக்கிறவங்களுக்கு இரட்டிப்பு வருமானம் இரட்டிப்பு மகிழ்ச்சி கண்டிப்பாக இருக்கும் வெளிநாடு போகலான்னு உட்காந்து பேசி நல்ல முடிவாக எடுப்பீங்க உங்கள் ஜனநக ஜாதகம் அதற்கு இடம் கொடுக்கும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக செல்லலாம் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள் ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்க போது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசிநாதன் நாலாம் இடத்தில் இருக்கார் நாலு அப்படின்னு சொன்னால் சுகஸ்தானம் அது மட்டும் இல்லை நீங்கள் வீடுகள் ஆல்ட்ரேஷன் பண்ண வீடு பெயிண்ட் பண்ண இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ண இல்லை பழைய வண்டி விற்றுட்டு புது வண்டி வாங்க இல்லை ஃபோர் வீலரை கார் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக இருக்கும் மற்றபடி உங்களுக்கு முயற்சி ஸ்தானாதிபதி நல்ல நிலையில் இருக்கிறதால குறை ஒன்றும் இல்லை அதுவும் சந்திரனும் புதனும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறதால உங்களுடைய முயற்சியால் உங்களுக்கு இன்னைக்கு வந்து அந்த அளவுக்கு பொருளாதார மேன்மையை பார்க்க போகிறீர்கள் குலதெய்வத்தின் அலுகிரகத்தால் குழந்தைகளுடைய கல்வி மிக சிறப்பாக போகிறது வெளிநாடு தொடர்புடைய விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்க போகிறது தொழிலில் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணணும் சின்சியாரிட்டி டெடிகேஷன் அதாவது அர்ப்பணிப்பு ஒரு எட்டு அவர் ட்யூட்டின்னா பத்து அவர் வேலை பார்க்க வேண்டிய ஒரு சூழல் கண்டிப்பாக வரும் மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த சனி பகவான் உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருக்கிற அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கூடி வரும் கணவன் மனைவி ஒற்றுமை சந்தோஷம் குதூகலம் ஏற்படும் யார்கிட்ட பேசுனாலும் ஃப்ளெக்சிபிளாக பேசுவீங்க பேசி காரியம் சாதிப்பதில் இன்று வல்லவராக இருக்கப் போகிறீர்கள் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள் ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்னைக்கு நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசிநாதன் ரெண்டாம் இடத்தில் இருக்கார் ராசியில் சந்திர பகவான் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறார்கள் கௌரவம் புகழ் அந்தஸ்து செல்வம் செல்வாக்கு கண்டிப்பாக இந்த ப பத்திரிகை துறை மீடியா துறை இந்த டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ் கணிதம் சம்பந்தப்பட்ட கணக்கியல் துறையில் மற்றபடி ப்ரெஸ் ப்ரெஸ்ஸில் வேலை பார்க்குறவங்க மீடியாவில் வேலை பார்க்குறவங்க வழக்கறிஞர்கள் ஆசிரியர்கள் பேராசிரியர்கள் இலக்கியவாதிகள் சொற்பொழிவாளர்கள் ஜோதிட அறிஞர்கள் இவங்க எல்லாருக்கும் சிறப்பான காலம் இருந்தாலும் கொஞ்சம் பேசுவதில் கொஞ்சம் எச்சரிக்கை தேவை வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழப் போகிறீர்கள் பிள்ளைகளுக்கு கம்ப்யூட்டர் லேப்டாப் பெண் பிள்ளையாக இருக்கும் பட்சத்தில் ஆர்னமெண்ட்ஸ் ட்ரெஸ் மெட்டீரியல் வாங்கி குவிக்கக்கூடிய ஒரு நாள் வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தருமா கண்டிப்பாக ஆதாயத்தை தரும் பிள்ளைகளுடைய கல்வி மிக சிறப்பாக இருக்கும் இன்னைக்கு உங்கள் தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் சுகவாசியாக இருக்கப் போகிறீர்கள் எதிரிகளால் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது மாறாக சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் மற்றபடி வெளியூர் வெளிநாட்டு பயணம் செல்வதாக இருந்தால் நீங்கள் தாராளமாக செல்லுங்கள் நன்மை பயக்கக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்கு உங்களை பொறுத்தவரையிலையும் ராசிநாதன் எங்கே பார்க்குறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்தையும் பார்க்குறார் இப்போ உயர்கல்வி படிக்கக்கூடிய பிள்ளைகளும் நல்லா படிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய அன்பர்களுக்கும் இன்று சிறப்பான ஒரு நாளாக அமைகிறது இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள் ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்திங்கன்னா ராசியினுடைய அதிபதி பன்னெண்டில் இருக்கார் ஆனால் பன்னெண்டாம் வீட்டு அதிபதி புதன் ராசியில் இருக்கார் அப்போது கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெளியூர் பயணமோ வெளி மாநிலம் வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு கண்டிப்பாக அமைய போகிறது அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம் கல்வி நிறுவனங்கள் கல்விக்கூடங்கள் கல்வியாளர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலகட்டம் லட்சுமி கடாட்சியம் நிறைந்த ஒரு நாள் இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் பயக்கும் ஒரு சிலர் குறுகிய தூர பயணம் ஏற்படும் அதனால் நன்மைகள் நடக்கும் குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சி மிக மேம்பாடு அடையக்கூடிய ஒரு நிலை பூர்வீகத்தில் வீடு கட்ட வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண மனை வாங்க ஏதாவது ஒரு வேலை எடுத்துக்கிட்டு போவீங்க மற்றபடி இந்த நாள் உங்களுக்கு சீட்டாட்டம் ரேஸு லாட்ரி ஸ்பெக்குலேஷன் ஆன்லைன் பிஸ்னஸ் ஹோட்டல் பிஸ்னஸ் ஷே ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்க அத்தனை பேர்களுக்கும் அற்புதமான ஒரு நாள் தொழில் மிக சிறப்பாக செல்லும் அதிலேயே குறிப்பாக காவல்துறை தீயணைப்புத்துறை மருத்துவத்துறை இராணுவத்துறை ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் நிதித்துறை நீதித்துறை ரசாயனத்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள் இரும்பு சார்ந்த தொழில் சாலைகள் பணியாற்றக்கூடியவர்கள் இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம் இன்றைக்கி வந்து கழகராசி அன்பர்கள் சாதிக்கக்கூடிய ஒரு நாள் சரித்திரம் படைக்கக்கூடிய ஒரு நாள் உங்களை பொறுத்தவரலையும் லட்சுமி கடாட்சும் நிறைந்த நாளாகவும் அமைகிறது இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள் ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்னைக்கு நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க அடுத்தவங்களுக்கு நல்லது செய்கிறேன்னு சொல்லிட்டு மூக வளர்ச்சி நீங்கள் அசிங்கப்பட்டு வராதிங்க மற்றபடி தொழில் விருத்தி அடையும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல பேரு புகழ் அந்தஸ்து கிடைக்கும் ஒரு சாதாரண ஒரு நடைபாதை வியாபாரிகளாக இருந்தாலும் கூட அவங்களுக்கு நல்ல ஒரு சம்பாத்தியம் கிடைக்கப் போகிறது உங்களை பொறுத்தவரையிலையும் பண வரவு என்பது இரட்டிப்பாக இருக்கக்கூடிய ஒரு நிலை குடும்பத்தில் அமைதி நிம்மதி சந்தோஷம் குதூகலம் ஏற்பட போகிறது அப்படின்னு சொல்லலாம் இந்த நாலாம் இடத்தை செவ்வாயும் குருவும் பார்வையிட்டு குரு மங்கள யோகம் ஏற்படுவதால் உங்களை பொறுத்தவரையிலையும் வீடு வாங்க மனை வாங்க துறவு வாங்க ஏதாவது ஒரு நீங்கள் ஒரு பூமியில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு நாளாக இது அமைகிறது மற்றபடி எதிரிகள் ஓடி ஒளிவார்கள் கடன் சுமை படிப்படியாக குறையும் உங்களை பொறுத்தவரையிலையும் இன்றைக்கி விபரீத ராஜயோகத்தை தருவார் சனி பகவான் பொறுத்தவரிலையும் மற்றபடி உங்களுக்கு இந்த நாள் இனிய நாளாக அமைய போகிறது இந்த சந்திரன் பன்னெண்டுக்குடையவன் எங்கே இருக்கிறார் பதினொன்றில் பதினொன்று குடையவன் பன்னெண்டில் இருக்கார் ஒரு சிலருக்கு வெளிநாட்டு பயனும் கூட அனுகூலமாக இருக்கும் வெளிநாடு போகணும்னு உட்காந்து பேசி நல்ல முடிவாக எடுப்பீங்க சூரியனே பன்னெண்டில் தானே இருக்கார் அப்போது பண வரவு என்பது சிறப்பாக இருக்கும் ஆனால் அதற்கு தகுந்த செலவினங்கள் ஏற்படும் சுப செலவாக போகிறது இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள் கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்னைக்கு நாள் எப்படி இருக்கும் ராசிநாதன் பதினொன்னில் இருக்கார் சூப்பருங்க நினைத்த காரியம் கைகூடும் பதினொன்னுக்குரிய சந்திரன் பத்தில் இருக்கார் பரிவர்த்தனை யோகம் அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் பொருளாதார மேன்மை நல்ல ரெட்டிப்பு வருமானம் நினைத்த காரியம் கைகூடும் கௌரவம் புகழ் அந்தஸ்து செல்வம் செல்வாக்கை பார்க்க போகிறீங்க நல்ல பண வரவு வந்தாலும் குடும்பத்திற்காக செலவு செய்யக்கூடிய ஒரு நாள் அது சுப செலவாகத்தான் அமையப்போகிறது இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் நடக்கும் எடுக்கிற எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் வெற்றி பெற்று தான் வீடு வெற்றியோடு வருவீர்கள் மற்றபடி உங்களுக்கு ஒரு சிலருக்கு குறுகிய தூர பயணம் ஏற்பட்டாலும் அது நன்மையில் முடியும் என்று சொல்லலாம் இன்னைக்கு ஏழு ராகு இருக்கிறதால கணவன் மனைவி விட்டு கொடுத்து போங்க நண்பர்கள்கிட்ட விட்டு கொடுத்து போங்க கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகள்கிட்ட விட்டு கொடுத்து போங்க மற்றபடி குறை ஒன்றும் இல்லை வீட்டில் வயதான பெரியவர்கள் இருந்தால் அவர்களுக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை மற்றபடி உங்களுக்கு டென்ஷனாக இருப்பீங்க பரபரப்பாக இருப்பீங்க மந்திய சூட்டை மாதிரி இருப்பீங்க செலவுகள் சுப செலவும் ஏற்படும் அசுப செலவும் ஏற்படக்கூடிய ஒரு நாள் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள் துளாராசிக்கு இன்னிக்கு நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா யோகமான ஒரு நாளுங்க இந்த பல வரவு என்பது ரொம்ப அதிகரிக்கும் பணம் பல வகையில் வந்து பையன் நிரப்பும் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தலாமா ரொம்ப நாள் நின்று போச்சு அப்போ அப்படின்னு சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான பேச்சுவார்த்தை நடத்துவீங்க வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும் உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடிய ஒரு நாள் குடும்பத்தில் அமைதி நிம்மதி சந்தோஷம் குதூகலம் ஏற்படும் வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தருமா கண்டிப்பாக ஆதாயத்தை தரும் தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம் அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் உண்டு மற்றபடி எதிரிகள் ஓடி ஒளிவார்கள் கடன் சுமை படிப்படியாக குறையும் குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் ஒன்று எப்படின்னா அவங்க பிறந்த இருந்து லிக்விட் கேஷோ ஜூல்ஸோ கொண்டு வரணும் அல்லது அவங்க வேலை பார்க்குற இருந்து ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட் வரணும்னா கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு நிலை மற்றபடி பாருங்கள் உங்களை பொறுத்தவரையிலையும் பத்தாம் இடத்து அதிபதி ஒன்பதில் பாக்கியஸ்தானத்தில் இருக்கார் ஒன்பதுக்குடிய புதன் ஒம் பத்தில் இருக்கார் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருப்பதால் தொழில் ரீதியாக நீங்கள் கேட்குற இடத்துல கடன் கிடைச்சி தொழிலை விரிவாக்கம் பண்ணலாம் நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க மற்றபடி உங்களுக்கு ராசிநாதன் பதினொன்னில் இருப்பதால் எண்ணிய செயல் ஈடேற போகிறது தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது இணைத்த காரியம் கைகூடி வரப்போகிறது லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு நாள் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள் விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்னைக்கு நாள் எப்படி இருக்கும் ரொம்ப அமக்கலமாக இருக்குங்க செவ்வாயே பார்க்குறார் ராசிநாதன் ராசியை பார்க்குறார் சுக்கருடைய வீட்டில் இருந்து நீங்கள் அம்மன் வழிபாடு என்பது மிக மிக சிறப்பான ஒரு நிலை இன்றைக்கி அம்மனுக்கு ஒரு அபிஷேகம் பா பார்த்துட்டு வாங்க இல்லை அம்மன் வழிபாடு பண்ணிட்டு வாங்க நீங்கள் நினைச்ச காரியம் கைகூடி வரக்கூடிய ஒரு நாள் அதை குறிப்பாக கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் இருக்கக்கூடியவர்கள் அரசாங்கத்தில் உயர் பதிவில் இருக்கக்கூடியவர்கள் ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ் பில்டர்ஸ் கட்டிடக் கலைஞர்கள் இவங்க எல்லோருக்குமே பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானையும் வழிபாடு பண்ணுங்கள் அம்மனை வழிபாடு செய்யுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது உங்களை பொறுத்தவரிலையும் இளைய சகோதரர்களால் ஆதரவு உண்டு நீங்கள் எதிர்பார்த்ததை விட நீங்கள் ஒரு ஃபுல் விங்கில் இறங்கி ஒரு முயற்சியில் வேலை பார்ப்பீங்க வேலை பார்க்குற இடத்துல நல்ல புகழ் நல்ல வருமானம் கண்டிப்பாக உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க உங்களை பொறுத்தவரிலையும் ரெட்டிப்பு வருமானம் வரப்போகிறது கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு நாளாக அமையப்போகிறது அவங்களுக்கு ரெகுலேஷன் கிடைக்கும் ரெமுனரேஷன் சிறப்பாக இருக்கும் மற்றபடி உங்களுக்கு இந்த நாள் இனிய நாளாக போகிறது வாழ்த்துக்கள் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்தை குரு பார்க்க போகிறார் ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறார் அப்போது ரொம்ப சிறப்புங்க உங்களை பொறுத்தவரலையும் பார்த்தீங்கன்னா இந்த தொழில் ரீதியாக நல்ல ஒரு சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க கேட்குற இடத்துல கடனை வாங்கி தொழிலில் போடுங்க தொழிலை அபிவிருத்தி பண்ணுங்கள் இன்னொரு பிரான்ச்சை ஓப்பன் பண்ணுங்கள் ரொம்ப இன்வால்மெண்ட்டாக வேலை பார்த்து நல்ல சம்பாத்தியத்தை பார்க்கக்கூடிய நாள் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அதிகாரிகளால் பாராட்டப்படுவீர்கள் ஒரு சிலருக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்குவார்கள் ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட்டு ட்ரான்ஸ்ஃபர் இப்படி எது உங்களுக்கு தேவையோ அது கண்டிப்பாக கைகூடி வரக்கூடிய ஒரு நாள் பணம் ரெட்டிப்பாக வரும் ஆனால் கொடுக்கல் வாங்கல் கண்டிப்பாக செய்யக்கூடாது உங்களை பொறுத்தவரையிலையும் குடும்பத்தில் ஒரு நிம்மதி சந்தோஷம் குதூகலம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாகத்தான் இது அமைகிறது வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும் தாய் தாய் வழி சொந்தங்களால் பகை உணர்ச்சி ஏற்படும் தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம் மற்றபடி பிள்ளைகளுக்கு கூட உடல்நிலையில் சற்று கவனம் தேவை இல்லை படிக்கிற இடத்துல அவங்க அவங்களுக்கு ஏதாவது இடர்பாடுகள் வரலாம் விழிப்புணர்ச்சி தேவை மற்றபடி குறை ஒன்றும் இல்லை இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குடியவன் ஏழில் வந்து இருக்கிறது பரிவர்த்தனை யோகம் தான் அது ஆக்சுவலாக அது புதன் அங்கே இருக்கா சந்திரன் வீட்டில் புதன் புதன் வீட்டில் சந்திரன் அப்போ அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னாக்கா வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய அனுசரணையாக இருக்கக்கூடிய ஒரு நாள் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்னைக்கு நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களை பொறுத்தவரையிலையும் பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும் ஆனால் கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது குடும்பத்தில் மற்றவர்கள் கணவன் மனைவி மட்டுமல்ல மற்றவர்களிடையேயும் வேலை பார்க்குற இடம் தொழில் பண்ற இடம் உத்தியோகம் பாக்குற இடம் எல்லா இடத்துலயும் நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும் விழிப்புணர்ச்சியா இருக்கணும் பேசணும் இல்லைன்னு சொன்னா ஏதாவது ஒரு சொல்ல விட்டு பிரச்சனை வரக்கூடிய அமைப்பு இருக்கு இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும் ஆனா வெளியூர் விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலத்தை தரும் இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்றவங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டம் குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் உங்களை பொறுத்தவரை அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் கிடைக்கும் தொழில் மூலம் ரெட்டிப்பு வருமானம் வரும் உத்தியோகத்திலையும் ஒரு இனிய நாள் அதாவது எந்த ஒரு பின் பாயிண்ட் இல்லாமல் பிரச்சனை இல்லாமல் சந்தோஷமாக வேலை பார்த்துட்டு வீடு திரும்பக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக அமைகிறது அப்படின்னு சொல்கிறோம் மற்றபடி நண்பர்களிடையே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க மற்றபடி எச்சரிக்கையாக பேசுங்க அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு இன்னைக்கு நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களை பொறுத்தவரையிலையும் வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும் அது உயர்கல்விக்காக போனாலும் சரி உத்தியோகத்துக்கு போனாலும் சரி சிறப்பாக இருக்கும் தொழிலில் கேட்குற இடத்துல கடன் கிடச்சி தொழிலில் போடுங்க தொழில் ரெட்டிப்பு அதாவது எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள் அல்லது தொழிலில் இன்னொரு பிரான்ச்சும் ஓப்பன் பண்ணுங்கள் உங்களுக்கு தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக ஒரு சிறப்பான ஒரு நாள் சாதிக்கக்கூடிய ஒரு நாள் மற்றபடி உங்களுக்கு பேசுவதில் எச்சரிக்கை தேவை இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும் முயற்சி எடுக்கிற முயற்சி கொஞ்சம் ஃபஸ்ட் அட்டெம்ப்டில் கொஞ்சம் ஃபெயிலர் ஆனாலும் பயப்படாதீங்க கண்டிப்பாக இன்றைக்கி சாதிக்க போகிறீங்க சிறப்பாக இருக்கும் வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரும் தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம் உண்டு ஒரு மங்கள யோகம் ஏற்படுவதால் அதாவது கல் கட்டிடம் கற்று கட்டும் அன்பர்கள் ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ் பில்டர்ஸ் ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள் நிதித்துறை நீதித்துறையில் பணிபுரிபவர்கள் இவங்க எல்லாருக்கும் ஒரு சிறப்பான ஒரு நாள் அதை விட உங்களுக்கு காவல்துறை தீயணைப்புத்துறை மருத்துவத்துறை ராணுவத்துறையில் பணிபுரியும் அன்பர்களுக்கும் மிக மிக ஒரு உன்னதமான ஒரு நாள் காரியம் சாதிக்கக்கூடிய நாள் நீங்கள் சந்தோஷப்படக்கூடிய ஒரு நாளாகவும் அமைகிறது உங்களை பொறுத்தவரையிலும் ஏழாம் இடத்தில் சுக்கரன் இருப்பது என்பது மாபெரும் சிறப்பு குறை ஒன்றும் இல்லை மற்றபடி இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்து மீனராசியில் பிறந்தவர்களுக்கு இன்னைக்கு நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது வெளியூர் வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு அனுகூலத்தை தரும் மீனராசியில் இருக்கிறோம் குறைஞ்சபட்சம் வெளி மாநிலமாவது போய் வேலை பார்க்கக்கூடிய சூழல் ஒரு சிலருக்கு ஏற்படும் குலதெய்வத்தின் அனுகிரகம் பரிபூரணமாக உண்டு பிள்ளைகளுடைய வளர்ச்சி கல்வி மேன்மை சிறப்பாக உண்டு இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் உண்டு எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் அது வந்து நூறு சதவீத வெற்றி வாய்ப்பை பெறக்கூடிய நாள் இருந்தாலும் பேசுவதில் மிகுந்த எச்சரிக்கை தேவை திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாளருக்கும் திருமணம் கைகூடி வரும் நண்பர்களால் ஆதாயம் உண்டு மற்றபடி குறை ஒன்றும் இல்லை இந்த நாள் இனிய நாளாகத்தான் அமையப்போகிறது உங்களுடைய உடைமைகளை வெளியில் எடுத்துச் செல்லும் பொழுது எச்சரிக்கையாக எடுத்துக்கிட்டு போங்க மற்றபடி இந்த நாள் ஆன்மீகத்தில் கூட அற்புதமான ஒரு நாள் கோயில் குளங்களுக்கு போயிட்டு வருவீங்க தர்ம காரியங்களில் மனம் ஈடுபடும் செலவினங்கள் ஏற்பட்ட போதிலும் உங்களுக்கு சுப செலவுகளே ஏற்படும் இந்த புதன் நல்ல நிலையில் இருக்கிறதால உங்களை பொறுத்தவரையிலையும் தாய் தாய்வழி சொந்தங்களால் அனுகூலம் பத்திரிகைத்துறை மீடியாத்துறை மீடியா எழுத்து துறையில் வேலை பார்க்கக்கூடிய பத்திரிகை துறையில் வேலை பார்க்கக்கூடிய அன்பர்கள் இவங்க எல்லோருக்கும் ஒரு சிறப்பான ஒரு நாள் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்